ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, திடீர் நன்மையால் இன்றைய தினத்தில் நீ சந்தோஷப்பட இருக்கின்றாய். கடந்த காலத்தை நினைத்து இத்தனை நாள் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். நிகழ்காலத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களை நினைத்து பயப்பட்டு கொண்டிருந்தாய். எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று ஒரே யோசனையில் இருக்கின்றாய். கடந்த காலம் ஏற்படுத்திய வலிகளையும் வேதனைகளையும் நிகழ்காலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளால் நான் ஆற்றி விடுவேன். நிகழ்காலத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவும் எதிர்காலத்தில் வராமல் நான் பார்த்து கொள்வேன். நீ இழந்ததை நினைத்து வருந்துவதால் பலன் இல்லை. இருக்கக்கூடிய சந்தோஷத்தை அதனால் தொலைத்து விடாதே. இன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். துன்பங்கள் நிறைந்தது வாழ்க்கை. துன்பத்தை கடந்து செல்வதுதான் உன்னுடைய திறமை. இன்பங்களாக அத்தனையையும் நீ மாற்ற வேண்டும் என்றால் இந்த குருவை முழுமையாக நம்பு. என்னுடைய பாதங்களில் முழுமையாக சரணடைந்து விடு. உன்னை உணர்ச்சி வசப்படுத்தக்கூடிய அளவிற்கு பிறருடைய செயல்கள் இருக்கும்படி உன்னை நீ பலவீனமாக வைத்து கொள்ளாதே. உன்னுடைய மனமானது எப்பொழுதும் வலிமை நிறைந்ததாக இருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணத்தில் நான் இருக்கும் பொழுது உன்னுடைய மனம் பலம் நிறைந்ததாக மாறிவிடும். உன்னுடைய நாவில் என்னுடைய நாமம் நிற்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை பல இனிமைகளை காணும். இனியும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டப்பட போவது இல்லை. திடீரென்று ஏற்படக்கூடிய நன்மைகளால் உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய நிலைமை மாறும். இன்று உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நாளை இல்லாமல் போகும். வலிகள் அனைத்தும் மாயமாகிவிடும். என்னுடைய அருளால் எல்லாம் நல்லபடியாக சரியாகிவிடும். கவலைப்படாதே, கண்ணீர் சிந்தாதே. உனக்கு இந்த சாய்நாதன் நான் துணை வந்து கொண்டிருக்கின்றேன். நம்பிக்கை கொள், நல்லதே நடக்கும்.